ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மொத்தம் 136 திரைப்படங்களில் நடித்துள்ளார். இதில் சில திரைப்படங்கள் திரையரங்கிற்கு வராமலேயே நின்று போயிருக்கிறது. சில திரைப்படங்கள் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த பிறகு வெளிவந்திருக்கிறது. அது என்னென்ன திரைப்படங்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக சதிலீலாவதி திரைப்படம், இரண்டாவதாக இரு சகோதரர்கள் திரைப்படம், மூன்றாவதாக தக்ஷயக்கணம் என்னும் திரைப்படம், நான்காவதாக வீர ஜெகதீஷ் திரைப்படம், ஐந்தாவதாக மாயா மச்சீந்திரா திரைப்படம், ஆறாவதாக பிரகலாதா திரைப்படம், ஏழாவதாக அசோக்குமார் திரைப்படம், எட்டாவதாக வேதவுத்தி அல்லது சீதா ஜனனம் திரைப்படம், ஒன்பதாவதாக தமிழறியும் பெருமாள் திரைப்படம், பத்தாவதாக தாசிப்பெண் திரைப்படம், 11வதாக ஹரிச்சந்திரா திரைப்படம், 12வது மீரா திரைப்படம், 13வது சாலிவாகனன் திரைப்படம், 14வது ஸ்ரீமுருகன் திரைப்படம், 15வது பைத்தியக்காரன் திரைப்படம், 16வது ராஜகுமாரி திரைப்படம், 17வது அபிமன்யு திரைப்படம், 18வது மோகினி திரைப்படம், 19வது ராஜமுக்தி திரைப்படம், 20வது ரத்னகுமார் திரைப்படம், 21 மந்திரகுமாரி திரைப்படம், 22 மருதநாட்டு இளவரசி திரைப்படம், 23 மர்மயோகி திரைப்படம், 24 ஏக்தா ராஜா இது இந்தி திரைப்படம், 25 சர்வாதிகாரி திரைப்படம், 26 சர்வாதிகாரி தெலுங்கில் வெளிவந்த திரைப்படம், 27 அந்தமான் கைதி திரைப்படம், 28 என் தங்கை திரைப்படம், 29 குமாரி திரைப்படம், 30வது ஜெனோவா திரைப்படம், 31வது ஜெனோவா தெலுங்கு திரைப்படம், 32 நாம் திரைப்படம், 33 பணக்காரி எனும் திரைப்படம், 34 கூண்டுக்கிளி திரைப்படம், 35 மலைக்கள்ளன் திரைப்படம், 36 குலேபகாவலி திரைப்படம், 37 அலிபாபாவும் 40 திருடர்களும் திரைப்படம், 38 மதுரை வீரன் திரைப்படம், 39 தாய்க்கு பின் தாரம் திரைப்படம், 40வது திரைப்படம் சக்கரவர்த்தி திருமகள் திரைப்படம், 41 மகாதேவி திரைப்படம், 42 புதுமை பித்தன் திரைப்படம், 43 ராஜராஜன் திரைப்படம், 44 நாடோடி மன்னன் திரைப்படம், 45 தாய் மகளுக்கு கட்டிய தாலி எனும் திரைப்படம், 46 பாக்தாத் திருடன் திரைப்படம், 47 மன்னாதி மன்னன் திரைப்படம், 48 ராஜா தேசிங்கு திரைப்படம், 49 அரசிளங்குமரி திரைப்படம், 50 நல்லவன் வாழ்வான் திரைப்படம், 51 சபாஸ் மாப்பிள்ளை திரைப்படம், 52 தாய் சொல்லை தட்டாதே திரைப்படம், 53 திருடாதே திரைப்படம், 54 குடும்பத் தலைவன் திரைப்படம், 55 மாடப்புறா திரைப்படம். 56 பாஷம் திரைப்படம். 57 ராணி சம்யுக்தா திரைப்படம். 58 தாயை காத்த தனையன் திரைப்படம். 59 விக்ரமாதித்தன் திரைப்படம். 60வது திரைப்படம் ஆனந்த ஜோதி என்னும் திரைப்படம். 61 தர்மம் தலைக்காக்கும் என்னும் திரைப்படம். 62 கலையரசி திரைப்படம். 63 காஞ்சி தலைவன் திரைப்படம். 64 கொடுத்து வைத்தவள் திரைப்படம். 65வது திரைப்படம் நீதிக்கு பின் பாசம் என்னும் திரைப்படம். 66 பணத்தோட்டம் திரைப்படம். 67 பரிசு என்னும் திரைப்படம். 68 பெரிய இடத்து பெண் என்னும் திரைப்படம். 69 தெய்வத்தாய் என்னும் திரைப்படம். 70 என் கடமை திரைப்படம். 71 படகோட்டி திரைப்படம். 72 பணக்கார குடும்பம் என்னும் திரைப்படம். 73 தாயின் மடியில் திரைப்படம். 74 தொழிலாளி என்னும் திரைப்படம். 75 வேட்டைக்காரன் என்னும் திரைப்படம். 76 ஆசைமுகம் திரைப்படம். 77 ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம். 78 எங்கள் வீட்டு பிள்ளை திரைப்படம். 79 கலங்கரை விளக்கம் திரைப்படம். 80வது திரைப்படம் கன்னித்தாய் என்னும் திரைப்படம். 81 பணம் படைத்தவன் என்னும் திரைப்படம். 82 தாழம்பூ திரைப்படம். 83 அன்பேவா திரைப்படம். 84 நான் ஆணையிட்டால் என்னும் திரைப்படம். 85 முகராசி என்னும் திரைப்படம். 86 நாடோடி திரைப்படம். 87 சந்திரோதயம் திரைப்படம். 88 பறக்கும் பாவை திரைப்படம். 89 பெற்றால்தான் பிள்ளையா என்னும் திரைப்படம். 90வது தாலி பாக்கியம் எனும் திரைப்படம். 91 தனிப்பிறவி திரைப்படம். 92வது அரச கட்டளை திரைப்படம். 93 காவல்காரன் திரைப்படம். 94 தாய்க்கு தலைமகன் திரைப்படம். 95 விவசாயி திரைப்படம். 96 ரகசிய போலீஸ் 115 என்னும் திரைப்படம். 97 தேர் திருவிழா திரைப்படம். 98 குடியிருந்த கோயில் திரைப்படம். 99 கண்ணன் என் காதலன் என்னும் திரைப்படம். 100வது ஒளிவிளக்கு திரைப்படம். 101வது கணவன் திரைப்படம். 102 புதிய பூமி திரைப்படம். 103வது காதல் வாகனம் என்னும் திரைப்படம். 104வது அடிமை பெண் திரைப்படம். 105வது நம்நாடு திரைப்படம். 106வது மாட்டுக்கார வேலன் என்னும் திரைப்படம். 107 என் அண்ணன் திரைப்படம். 108 தலைவன் என்னும் திரைப்படம். 109வது தேடி வந்த மாப்பிள்ளை என்னும் திரைப்படம். 110 எங்கள் தங்கம் திரைப்படம். 111 குமரிக்கோட்டம் திரைப்படம். 112 ரிக்ஷாக்காரன் திரைப்படம். 113 நீரும் நெருப்பும் திரைப்படம்.
114 ஒரு தாய் மக்கள் திரைப்படம். 115 சங்கே முழங்கு என்னும் திரைப்படம். 116 நல்ல நேரம் திரைப்படம். 117 ராமன் தேடிய சீதை என்னும் திரைப்படம். 118 அன்னமிட்ட கை திரைப்படம். 119 நான் ஏன் பிறந்தேன் என்னும் திரைப்படம். 120 இதய வீணை திரைப்படம். 121 உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். 122 பட்டிக்காட்டு பொன்னையா என்னும் திரைப்படம். 123 நேற்று இன்று நாளை திரைப்படம். 124 உரிமை குரல் திரைப்படம். 125 சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். 126 நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம். 127 நாளை நமதை திரைப்படம். 128 பல்லாண்டு வாழ்க திரைப்படம். 129 இதயக்கனி திரைப்படம். 130 நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். 131 உழைக்கும் கரங்கள் திரைப்படம். 132 ஊருக்கு உழைப்பவன் திரைப்படம். 133 இன்று போல் என்றும் வாழ்க திரைப்படம். 134 நவரத்னம் திரைப்படம். 135 மீனவ நண்பன் திரைப்படம். 136 மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் திரைப்படம். இந்த திரைப்படம் தான் எம்ஜிஆரின் கடைசி திரைப்படம். அவசர போலீஸ் 100 என்னும் திரைப்படமும் நல்லதை நாடு கேட்கும் என்னும் திரைப்படமும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த பிறகு திரையரங்கிற்கு வந்த திரைப்படம் தான் அது. அதில் அவசர போலீஸ் 100 என்னும் திரைப்படம் பாக்யராஜ் அவர்கள் பாதியிலிருந்து நின்று போன திரைப்படத்தை மீண்டும் எடுத்து மீதியை அவர் கதையை சேர்த்துதான் நடித்த அந்த திரைப்படம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.